யூகேயை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே ஃபேமஸாக இருந்த இரண்டு வழிகளில் ஸ்டூடெண்ட் வழியை தவிர்த்த மற்ற முக்கியமான வழி என்ன அப்படின்னா இந்த Care Worker visa அப்படின்ற வழி. கடந்த காலங்களில் இலங்கையிலையும் இந்தியாவிலையும் இருந்து இந்த நாட்டுக்கு Care Worker விசாவில் நிறைய பேர் வந்திருந்தாங்க. இந்த Care Worker அப்படின்றது என்ன என்கிற ஒரு கேள்வி இருக்கும். அதாவது வயது முதிர்ந்தவர்கள் இல்லை சிறுவர்கள் விசேட தேவையுடையவர்களை பார்க்கறதுக்காக கவர்மெண்ட் ஃபண்ட் பண்ணி அவங்களுக்கான கேரர்ஸை கேர் ஹோமில் நியமிப்பாங்க. அந்த கேர் ஒர்க்கராக வேலை செய்யறதுக்கு உள்நாட்டில் ஆட்கள் பத்தாது அப்படின்னும் போது வெளிநாட்டில் இருந்து இந்த கேர் ஒர்க்கர்ஸை நாட்டுக்குள்ள அதிகமாக கொண்டு வந்தாங்க. இந்த கேர் ஒர்க்கர்ஸில் அதிகமான முறைகேடுகள் நடந்தது, இந்த விசா மிஸ்யூஸ் பண்ணப்பட்டது அப்படின்னு சொல்லி கடந்த காலங்களில் அதிகமாக பேசப்பட்டது. பேசப்பட்டதுக்கு பிறகு கேர் ஒர்க்கர்ஸ் யூகேக்குள்ள வரும்போது அவங்களுடைய டிபெண்டன்ஸை இந்த நாட்டுக்குள்ள கொண்டு வர முடியாது அப்படின்னு சொல்லி யூகே அரசாங்கம் திட்டவட்டமாக மறுத்திருந்தாங்க. கேர் ஒர்க்கர்ஸாக வரும்போது அவங்க ஃபேமிலியை இங்கே கொண்டு வராமல் இந்த நாட்டில் சர்வைவ் பண்ணுறது எப்படி, அவ்வளவுக்கு ஒரு கஷ்டமான ஒரு தொழிலான இந்த கேர் ஒர்க்கரில் வாரது வேர்த்தானா அப்படின்ற பல கேள்விகள் நண்பர்களால் முன்வைக்கப்படுது. Care Worker விசாவில் யூகேக்கு வாரது அப்படின்றதுக்கு முன்னால் நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய சில விஷயங்கள் இருக்குது. இந்த Care Worker முறைமை, இந்த கேர் ஒர்க்கராக ஒர்க் பண்ணும்போது இருக்கிற ஜாப் டிஸ்கிரிப்ஷன், எப்படியான வேலைகள் உங்களுக்கு இருக்கும், இது மாதிரியான தெளிவூட்டல்களை நீங்கள் பெற்றதுக்கு பிறகு இதை பற்றி யோசிப்பீங்க அப்படின்னு சொன்னால் அது ரொம்பவே சிறப்பாக இருக்கும். நண்பர்களுக்கு வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. இன்றைய நாள் இந்த வீடியோ செய்யறதுக்கு மிக முக்கியமான காரணி என்ன அப்படின்னா, இப்போதைய காலகட்டத்தில் நிறைய நண்பர்கள் கேட்கிற ஒரு கேள்விதான் இந்த கேள்வி. கேர் ஒர்க்கராக என்னுடைய நண்பர் போயிருக்காரு, என்னுடைய சொந்தக்காரங்க போயிருக்காங்க, நாங்களும் கேர் ஒர்க்கராக வந்தோம் அப்படின்னா யூகேல செட்டில் ஆகலாமா அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து நண்பர்கள் பலரும் முன் வச்சிட்டு இருக்காங்க. பலரும் கமெண்ட்ல கேட்கிற ஒரு கேள்வியாகவும் அந்த கேள்வி இருக்கு. இதுல ரெண்டு விதமா இதை பிரிக்கலாம். முதலாவது எப்படின்னா, இப்போ வந்து கேர் ஒர்க்கராக நீங்க அப்ளை பண்ணி நாட்டில் இருக்கும்போதே ஒரு ஜாபுக்கு ஒரு கேர் ஹோம்ல அப்ளை பண்ணி அவங்க உங்களுக்கு ஒரு COS issue பண்ணி அது மூலமாக ஸ்கில் ஒர்க்கர் விசாவில் நீங்கள் யூகேக்குள்ள வாரது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் பல மில்லியன் பல லட்சம் பணத்தை கொடுத்து இந்த COS வாங்கி அது மூலமாக விசா அப்ளை பண்ணி வாரது. இந்த ரெண்டு விதத்தில் இந்த Care Worker visa வந்து கொடுக்கப்படுகிறது. இந்த ரெண்டாவது விதம் தான் முறைகேடுகள் பலது நடக்குது அப்படின்னு சொல்லியும் குவாலிஃபைடு இல்லாத பலர் யூகேக்கு கேர் ஒர்க்கராக வாராங்க அப்படின்ற காரணங்களை காட்டியும் அண்மை காலங்களில் இந்த சட்டம் இருக்கப்பட்டது அப்படின்றது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இந்த Care Worker அப்படின்னு சொல்லும்போது இது வந்து ரொம்பவே ஒரு வித்தியாசமான ஒரு துறை. இந்த துறையை பொறுத்த வரைக்கும் இது நர்சிங் அப்படின்னு நீங்கள் எடுக்க முடியாது. இது நர்சிங்கை தவிர்த்து ஒரு கேர் கொடுக்கறது இல்லை ஒருவங்களை வந்து பராமரிக்கிறது அப்படின்ற ரொம்பவே ரெஸ்பான்சிபிளான ஒரு தொழில். இந்த வேலையை பொறுத்த வரைக்கும் இந்த வேலைக்கான முன் அனுபவம் அப்படின்னு சொல்லி நிறைய கேட்பாங்க. அதற்கான சர்டிஃபிகேஷன்ஸ், அதற்கான அக்ரெடிடேஷன்ஸ், அது சம்பந்தமான இதுக்கு முதல்ல நீங்கள் வேலை செஞ்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னால் அது சம்பந்தமான தீவிர அறிவு, அனுபவம், இப்படியான விஷயங்களை வந்து எக்ஸ்பீரியன்ஸாக கேட்பாங்க.
ஆனால் பொதுவாகவே நம்ம நாட்டில இருந்து வரும்போது நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னா, நம்ம வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸை போட்டுட்டு நமக்கு தெரிஞ்ச இடங்கள்ல இருந்து லெட்டர் வாங்கிட்டு அது விசா ஆஃபீஸ்லேயும் பெருசாக பிடிக்கிறது இல்லை அப்படின்றதுனால அந்த விசாவில் இந்த நாட்டுக்கு வர பலரை இப்போ நம்ம சந்திச்சுட்டு இருக்கோம். இந்த வேலையை பற்றி பார்த்தோம் அப்படின்னா இந்த தொழிலில் நிறைய சேலஞ்சஸ் இருக்குது. ஆனால் இதை வந்து என்ஜாய் பண்ணி மற்றவங்களுக்கு வந்து கேர் கிவிங் செய்கிறத ஒரு ப்ரொஃபஷனாக எடுத்து அதில் ஒரு பேஷனேட்டாக இருக்கிறவங்களுக்கு வந்து இது ஒரு நல்ல தொழிலாக இருக்கும். ஆனால் யூகேக்கு வரதுக்கான ஒரு என்ட்ரி கார்டாக இதை யூஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த வேலை சாட்டிஸ்ஃபேக்ஷனை கொடுக்குமா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்குது. கேர் ஒர்க்கராக இந்த நாட்டுக்குள்ளே வந்த நண்பர்கள் பலரோட பேசும்போது அவங்க சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, 24 மணித்தியாலங்களும் அவங்களுக்கு சில நேரங்களில் வேலையாக இருக்குது. ஒரு கிழமையில 3-4 நாட்கள் அவங்களுக்கு வேலையாக இருக்குது. இதில் வந்து முறையான பராமரிப்பை நம்ம வழங்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பு இருக்குது. இந்த பொறுப்போடு சேர்ந்து அவங்க கேர் ஒர்க்கராக இருக்கும்போது அவங்களால மொபைல் ஃபோன்ஸ் யூஸ் பண்ண முடியாது, அவங்க வந்து தன்னுடைய தனிப்பட்ட வேலைகள் எதையுமே செய்ய முடியாது. உங்களுக்கான டியூட்டி இருக்கிற அந்த அவர்ஸில் முழுவதுமாக நீங்கள் யாருக்கு அசைன் பண்ணப்பட்டிருக்கீங்களோ அவங்களுக்கு பொறுப்பான ஒரு ஆளாக இருக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம ஷோல்டரில் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு நண்பரோட பேசும்போது அவர் சொல்லியிருந்தார். இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்றது எப்படின்னா, ரெஸ்பான்சிபிலிட்டி வரும்போதே அதில் இருக்கிற ரிஸ்க்கும் ரொம்பவே அதிகமாகுது. இந்த கேர் ஒர்க்கர் விசாவில் இந்த நாட்டுக்கு வந்து சரியான அனுபவம் தகுதி இல்லாமல் நிறைய பேர் டெர்மினேட் ஆகி நாட்டுக்கு போயிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. இது சம்பந்தமா பலரும் பேசுறது கிடையாது. யாரு வாராங்க அப்படின்றத பத்தி பேசுற அளவுக்கு இங்க இருந்து யாரு டெர்மினேட் ஆகி வெளியே போறாங்க அப்படின்ற விஷயத்தை வந்து பெரும்பாலும் நம்ம பேசுறதோ அல்லது தேடுறதோ கிடையாது. இந்த ப்ராசஸ்ல ஒரு சின்ன தப்பு பண்ணா கூட உங்களால இந்த வேலையை செய்ய முடியாது அப்படின்னு முத்திரை குத்தி உங்கள் நாட்டுக்கு அனுப்புற வேலையில இந்த நிறுவனங்கள் தீவிரமா ஈடுபடும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏன்னா இவங்களால புதிய ஆட்களை ஹயர் பண்றது அப்படின்றது ரொம்பவே ஈஸியா இருக்கு. NHS IHS பே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றதுனால இந்த வேலைக்கு இன்னும் புதிய ஆட்கள் எடுக்கலாம் அப்படின்றதுனால நீங்க வந்து அதிகமான வேலை செய்யணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. இதுல வந்து பலவிதமான வேலைகள் இருக்கு. எல்டர்லி கேர் அப்படின்னும் போது அவங்களுடைய தனிப்பட்ட தேவைகள், அவர்களுடைய அந்தரங்க தேவைகள், அவங்களுடைய மற்ற மற்ற தேவைகள், அவங்களுக்கு டைமுக்கு நீங்க மெடிசின் கொடுக்கணும். சில பேர் வந்து மனநலம் பாதிக்கப்பட்டிருப்பாங்க, அவங்கள கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ற மாதிரியான பல பொறுப்புகள் வாய்ந்த ஒரு வேலை தான் இந்த வேலை. இந்த வேலைக்கு நீங்க வாரத்துக்கு முன்னாடி நீங்க யூகே ஒரு டெஸ்டினேஷனா, ட்ரீம் டெஸ்டினேஷனா வச்சிருந்தீங்க அப்படின்னு சொன்னா இது சம்பந்தமான ஒரு ஸ்டடி பண்ணிட்டு இதுல உண்மையாவே எப்படியாக இருக்கும், நம்ம வந்து ஒரு பொய்யான முன் அனுபவத்தை கொடுத்து பொய்யான சான்றிதழ்களை கொடுத்து இதுக்குள்ள வந்து நம்மளால சர்வைவ் பண்ண முடியுமா அப்படின்றத கண்டிப்பா நீங்க மனசுல நிறுத்துங்க. ஏன்னா உங்களுடைய நண்பர்கள் இல்லை உங்களுடைய உறவுக்காரர்கள் யாராவது இதுக்கான வார வழியில நிறைய பேர் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு நீங்க கொடுக்குற இந்த அட்வைஸ் அப்படின்றது ரொம்பவே உபயோகமானதாக இருக்கும். அப்படி யாராவது ப்ராசஸ்ல இருக்காங்க அப்படின்னு சொன்னா மறக்காம இந்த வீடியோவை அவங்களோட ஷேர் பண்ணுங்க. அது அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது அப்படின்னு சொன்னா அது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். இப்படியாக இந்த கேர் ஒர்க்கர் ஜாப் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்ன இருக்கு, இந்த ஜேடி என்ன அப்படின்ற பல விஷயங்களை பத்தி நாம அறிஞ்சதுக்கு பிறகுதான் இதற்கான அப்ளிகேஷனை போடணும் ஒழிய நாம இந்த நாட்டுக்கு வந்து ஏதாவது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதுக்கப்புறம் இப்போ தலையில கை வச்சுட்டு இருக்கிற நிறைய பேரை பார்க்கக்கூடியதாக இருக்கு. இது வரைக்கும் நான் பேசினது வந்து முதலாவது ரகம். அதாவது நம்ம வந்து ஒரு அப்ளை பண்ணி இந்த ஜாப்புக்காக போறதுக்காக இந்த ஜாப் சம்பந்தமா விசாரிச்சு அதுக்கான ப்ரொசீஜர்ல நாம இறங்குறது தான் இந்த முதலாவது வகை.
இன்னும் ஒரு வகை இருக்கு, என்ன அப்படின்னா பணம் கொடுத்து இந்த COS வாங்குற பலரும் இருக்காங்க. அப்படி பணம் கொடுத்து வாங்கினவங்கள பல பேர் இன்னைக்கு யூகேல ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்காங்க அப்படின்னா நீங்க நம்புவீங்களா இல்லையான்னு தெரியல. உண்மையிலேயே ஒரு நண்பரோட நேற்றைய நாள் பேசிக்கொண்டிருக்கும் போது அவங்க வந்து நிறைய பணத்தை கொடுத்து கிட்டத்தட்ட 40,000 பவுண்ட்ஸ் வரையில காசு கொடுத்து இந்த COS வாங்கியிருக்காங்க அப்படின்ற ஒரு உண்மை தெரிய வந்தது. இந்த COS வாங்கினதுக்கு பிறகு அவருக்கு லண்டன்ல வேலை இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டு லண்டனுக்கு வந்திருக்காரு. லண்டனுக்கு வந்து ஒரு 2 கிழமையா அந்த கேர் ஹோமுக்கு இவர் வேலைக்கு போயிருக்காரு. வேலைக்கு போன போதெல்லாம் அவங்க சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ எங்கள்கிட்ட ஸ்லாட்ஸ் கிடையாது, இப்போ எங்களுக்கு உங்களை அக்கமடேட் பண்ண முடியாது, கொஞ்சம் பொறுத்துருங்க, நீங்க வெயிட்டிங் லிஸ்ட்ல இருங்க அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட 2 வாரம் 3 வாரங்கள் வரையில இவர் வெயிட்டிங் லிஸ்ட்ல, அதாவது நோ பே பண்ணாம இவர் வெயிட்டிங் லிஸ்ட்ல இருந்திருக்காரு. அதற்கு பிறகு என்னாச்சு அப்படின்னா அவங்களால மேற்கொண்டு தொடர முடியாது அப்படின்னு சொல்லி அவரை டெர்மினேட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 30,000 40,000 பவுண்ட்ஸ் வரையில செலவு பண்ணி அதுக்கப்புறம் மறுபடியும் இவர் நாட்டுக்கு போக வேண்டிய அல்லது இரண்டே இரண்டு மாதங்களுக்குள்ள இன்னும் ஒரு வேலையை யூகேல எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு ஆளாகிறாரு. இதுல மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, சில பேர் நினைக்கலாம் இந்த 2 மாதத்துல இங்க யூகேல வேலை எடுத்துடலாம் தானே, ஒருவேளை நம்ம என்ட்ரிக்காக இதை பாவிச்சோம் அப்படின்னா அதுல இருந்து நம்மளால முன்னேறலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நிறைய பேர் யோசிப்பாங்க. ஆனா 2 மாதங்கள்ல யூகேக்குள்ள ஒரு வேலையை எடுக்கிறது, அதுவும் கேர் ஹோம்ல வேலையை எடுக்கிறது அப்படின்றது அவ்வளவு இலகுவான ஒரு காரியம் கிடையாது. இது கேர் ஹோம்ல மாத்திரம் இல்லாம இன்னும் பல நிறுவனங்கள்ல பல கடைகள்ல ஒரு சூப்பர்வைசரா உங்களை எடுக்கிறோம், ஒரு பெட்ரோல் ஷெட்ல உங்களை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி போலியான COSகள் நிறைய விநியோகம் செய்யப்படுது. கனடாவை பொறுத்த வரைக்கும் இதே இது LMIA அப்படின்ற பேர்ல இந்த மோசடி நடக்குது. அது சம்பந்தமான தீவிர கண்காணிப்பை வந்து இப்போ கனடிய அரசாங்கமும் ஏற்படுத்தி இருக்கு அப்படின்றது மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். அதே மாதிரி இன்னும் ஒரு நண்பரோட பேசும்போது அவர் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாரு. இந்த வெளிநாட்டில் இருக்கிற ஒரு கடைக்கு, அதாவது யூகேல இருக்கிற ஒரு குரோசரிக்கு தன்னை எடுக்கிறதாகவும் அதற்காக இத்தனை ஆயிரம் பவுண்ட்ஸ் தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டதாகவும் அவர் அதுக்கு கொடுக்கலாமா இல்லையா அப்படின்ற ஒரு ஒப்பீனியனை என்கிட்ட கேட்டிருந்தாரு. இதற்கான ஒப்பீனியன் அப்படின்னு சொல்லும்போது அது ஒவ்வொருவருடைய விருப்பம், ஒவ்வொருவருடைய ரிஸ்க் எடுக்கிற தன்மை. ஆனால் பொதுவாக நீங்க பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க அவங்கள்ட்டே கடனா வாங்கி இல்லை எங்கேயாவது கடன் வாங்கி அதை கொடுத்து இங்க வார அளவுக்கு அது அவ்வளவு வேர்த்தான விஷயம் கிடையாது. சில நேரங்கள்ல இல்ல பல நேரங்கள்ல என்ன நடக்குது அப்படின்னா, இப்படியாக வேலைக்கு வாரவங்களுக்கு அதற்கு பிறகு அந்த நிறுவனங்கள் நாங்க உங்களுக்கு மேற்கொண்டு வேலை தர முடியாது, ஆனா எங்களுடைய விசா ஸ்பான்சர்ஷிப்புக்கு கீழே நீங்க இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த விசா ஸ்பான்சர்ஷிப்புக்கு கீழே நீங்க யூகேல இருக்கலாம், இருந்துட்டு நீங்க வேற ஒரு இடத்துல வேலை செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு உள்ளாகுவீங்க. வேற ஒரு இடத்துல வேலை செய்யறது அப்படின்றது அவ்வளவு ஈஸியான விஷயம் கிடையாது. நீங்க அந்த ஸ்பான்சருக்கு கீழே வந்ததுக்கு அப்புறம் வேற ஒரு பதியாத வேலை செய்யலாம். இந்த பதியாத வேலை செய்யும் போது உங்களுக்கு அவலி வேஜ் அப்படின்றது ரொம்பவே குறைவாகத்தான் கிடைக்கும் அப்படின்றதையும் மறக்கக்கூடாது. அவலி வேஜ் குறைவாக கிடைக்கிறதோட மட்டும் இல்லாம இந்த எம்ப்ளாயர் உங்களை யாரு ஸ்பான்சர் பண்ணி கூப்பிட்டாங்களோ அந்த எம்ப்ளாயர் அரசாங்கத்துக்கு NI அப்படின்ற ஒரு டாக்ஸை கட்டுவார்.
NI அப்படின்ற டேக்ஸை கட்டும்போது அந்த கட்டுறத பணத்தை நீங்க வேறு இடத்துல உழைச்சி இவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படும். இப்போ அவங்க சொல்றாங்க உங்களுக்கு வேலை கிடையாது, ஆனா நீங்க எங்க ஸ்பான்சர்ஷிப்பு கீழே இருக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது நீங்க இன்னும் ஒரு இடத்துல வேலை செஞ்சு இவங்க கட்ட வேண்டிய அந்த பணத்தை இவங்களுக்கு கட்ட வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படும். அப்படி உங்களால் கட்ட முடியாத பட்சத்துல இவங்களுடைய விசாவை இவங்க கேன்சல் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. கடந்த காலங்களை பொறுத்தவரையில இந்த கேர் ஒர்க்கர் விசா அல்லது ஏதாவது ஒரு விசா, விசிட் விசா கூட யூகேக்குள்ள என்டர் ஆகினா போதும் அப்படின்ற நம்பிக்கையில, என்டர் ஆகினது பிறகு நாங்கள் வந்து அசைலம் கோரிக்கையாவது முன் வச்சுக்கலாம் அப்படின்ற நம்பிக்கையில பலரும் இந்த நாட்டுக்கு வந்திருந்தாங்க. ஆனா இப்போது நிலவரம் அப்படின்றது வந்து ரொம்பவே வித்தியாசமான ஒரு நிலவரமா இருக்கு. இந்த கேர் ஒர்க்கர் விசா தானே, ரொம்ப ஈஸியான ஒரு வேலை தானே அப்படின்ற ஒரு பரவலான மிஸ்கன்செப்ஷன் நம்ம மக்கள் மத்தியில அதிகமாக இருக்கிறது அவதானிக்கக்கூடியதாக இருக்கு. ஆனால் அது அப்படி கிடையாது. ரொம்பவே ரெஸ்பான்சிபிளான, ரொம்பவே கஷ்டமான ஒரு வேலையாக தான் இந்த கேர் ஒர்க்கர் இருக்கு. இப்படியான ஒரு சூழ்நிலை யூகேல இருக்கும்போது இப்போதே அதிகரித்த விலைவாசி, இப்போ டிபெண்டையும் கேர் ஒர்க்கர்ஸ் கூட்டிட்டு வர முடியாது அப்படின்ற கடுமையான சட்டங்களோட, போலியான ஆவணங்கள், போலியான சான்றிதழ்களோட இந்த நாட்டுக்குள்ள வந்து குறிப்பிட்ட கேர் ஹோம்ல சர்வைவ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறதே மிகப்பெரிய பிழையான ஒரு விஷயம். அதே நேரத்தில் ரொம்பவே ரிஸ்கானதும் கூட. ஸோ நீங்கள் ஒரு நாட்டுக்கு போகிறதுக்கு முன்னால் அது யூகே தான் கிடையாது, எந்த நாடாக இருந்தாலும், கனடாவோ ஆஸ்திரேலியாவோ எந்த நாடாக இருந்தாலும் அந்த நாட்டுக்கு போகிறதுக்கு முன்னால் நிறைய ரிசர்ச் பண்ணுங்க. நீங்கள் எதுவாக போக போகிறீங்க, உங்களுடைய பேஷன் என்ன, உங்களுடைய பேஷனோட நீங்கள் போக போகிற அந்த வேலையில் உங்களால் சர்வைவ் பண்ண முடியுமா அப்படின்ற விஷயத்தை வந்து கண்டிப்பாக கருத்தில் எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த விஷயங்களை சரியாக யோசிக்காம இந்த நாட்டுக்கு வந்து இப்போ கஷ்டப்படுற நிறைய பேரை அன்றாடம் நேரில் பார்க்கறது மட்டும் கிடையாது, ஃபேஸ்புக் போன்ற தளங்களில் பல குரூப்ஸ்லையும் அவங்களுடைய கண்ணீர் கதைகளை வந்து கேட்கக்கூடியதாக இருக்கு. இந்த வீடியோவை முழுசா பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் முழுசா பார்த்துருந்தீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம லைக் பண்ணி இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு கேட்டுட்டு இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.